நியூஸ் தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக அகிலா கணேஷ். தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று 8 மாதங்களாகி மேலாகியும் பணி நியமனம் வழங்கப்படவில்லை என தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் கையில் பாட புத்தகங்களை ஏந்தி சென்னை எழும்பூர் ராஜரத்ன மைதானம் அருகே கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை களத்தில் இருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜேஷ். ராஜேஷ், வணக்கம். களத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் முன்வைக்கக்கூடிய இந்த முக்கிய குற்றச்சாட்டுகள் என்ன? இது பற்றிய முழு விவரங்களை வழங்குங்க.
அகிலா வணக்கம். தற்போது நாம் எழும்பூரில் இருக்கக்கூடிய ராஜரத்ன மைதானம் அருகிலே இருக்கின்றோம். இங்கே நூற்றுக்கணக்கான அந்த ஆசிரியர் தேர்வு எழுதிய அந்த பட்டதாரிகள் இங்கே குவிந்து போராட்டத்திலே ஈடுபட்டு வருகிறார்கள். இவர்கள் நாங்கள் தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் ஆசிரியர்களாக பணியாற்றுவதற்காக பல ஆண்டுகளாக தேர்வு எழுதி பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு எங்களுடைய பணி ஆணை பெறுவதற்காக காத்திருக்கின்றோம். நவம்பர் மாதத்திற்குள்ளேயே எங்களுக்கான பணி நியமன ஆணைகள் வழங்கப்படும் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் தற்போது வரை கிடைக்கப்பெறவில்லை. டெட் தேர்வு எழுதி அதன் பிறகு நடைபெற்ற தகுதி தேர்வையும் எழுதி அதிலே நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். நாங்கள் ஏறக்குறைய 15 ஆண்டுகளாக இந்த ஆசிரியர் பணிக்குத்தான் செல்ல வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழக அரசு தொடர்ந்து காலதாமதம் செய்து வருகிறது. இதனால் எங்களுடைய வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டிருக்கிறது. எங்களை நம்பி இருக்கக்கூடிய எங்கள் குடும்பத்தினுடைய நிலையும் ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாறி இருக்கிறது என அவர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இங்கே போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அனைவரும் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய முகமூடியை அணிந்து கொண்டும் கையில் பாட புத்தகங்களை வைத்துக் கொண்டும் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இங்கே போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய ஆசிரியர்களிடம் நாம் பேசலாம். மேடம் வணக்கம். இப்ப நிறைய தேர்வுகள் இருக்கு, நீங்க எந்த தேர்வு எழுதியிருந்தீங்க, என்ன பிரச்சனை, அதை பத்தி விவரமா சொல்லுங்க.
வணக்கம் சார். நான் வந்து பாத்தீங்கன்னா 2013 டெட் அப்படின்ற அறிவிக்கப்பட்ட அந்த தேர்வை வந்து நாங்க எழுதி அப்ப தேர்ச்சி பெற்றோம் சார். அப்ப இருந்த வந்து அந்த டெட் வந்து செல்லாது, அதனால நீங்க இன்னொரு ஒரு தேர்வு எழுதணும்னு சொல்லிட்டு அப்பவே அறிவிச்சு 10 வருஷம் ஆச்சு. 10 வருட காலத்துக்கு அப்புறமேட்டு இப்பதான் நியமன தேர்வு ஒண்ணுன்னு அறிவிச்சாங்க. அதையும் நாங்க எதிர்கொண்டோம் சார். அதையும் எதிர்கொண்டு அது தகுதி தேர்வு, தமிழ் தகுதி தேர்வு, நியமன தேர்வு, 2 தேர்வை எழுதி அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட தகுதி தேர்வையும் நியமன தேர்வையும் எழுதி நாங்க அனைவரும் தேர்ச்சி பெற்றுள்ளோம். அதற்கான சிவி சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் அழைக்கப்படும் சிவியும் நடைபெற்றது. மே 31ஆம் தேதி இங்கே இதே சென்னையில நடைபெற்றது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் காலதாமதமாச்சு. அதுக்கப்புறம் நவம்பர் 30க்குள்ள உங்களுக்கு பணி ஆணை வழங்கப்படும் அப்படின்னு என்று எங்க சிஎம் சார், எங்களோட முதலமைச்சர் ஐயா எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க. அதை நம்பி நாங்க என்ன பண்ணோம்னா, நாங்க தற்சமயம் வேலை பார்த்துட்டு இருந்த பிரைவேட் ஸ்கூல் ஜாப நாங்க ரிசைக்னேஷன் பண்ணோம். ஏன்னா நாங்க பண்ணல, எப்படி இருந்தாலும் அவங்களே பண்ணிருவாங்க. நாங்க அதை ரிசிக்னேஷன் பண்ணிட்டு இப்ப வரைக்கும் எங்களால எந்த கவர்மெண்ட் ஸ்கூல், எந்த பிரைவேட் ஸ்கூல்லயும் வேலைக்கு போக முடியல. Because there not, எங்களை என்ன சொல்றாங்க, நீங்க வந்து எப்படி இருந்தாலும் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போயிருவீங்க, உங்களால வந்து இங்க வேலை பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு எங்களை வேலைக்கு கூட கூப்பிட்டுக்க மாட்டேங்கிறாங்க சார். கெமிஸ்ட்ரியில மாநிலத்துல முதல் மார்க் எடுத்த ஒரு மாற்றுத்திறனாளி தற்சமயம் கூலி வேலைக்கு போய்கிட்டு இருக்காரு சார். இதுதான் இந்த திராவிட மாடல் அரசு எங்களுக்கு கொடுக்கிற ஒரு நீதியா? நாங்க அதை தான் கேட்கிறோம்.
வீடு விட்டா பள்ளி, பள்ளி விட்டா வீடு அப்படின்னு இருக்கிற எங்களைய தெருவுல இறங்கி நீங்க போராட வச்சிருக்கீங்க. நம்ம தமிழக வரலாற்றுல பெண்கள் ஈடுபட்டு எந்த ஒரு போராட்டமும் தோற்றதா சரித்திரமே இல்ல சார். அதே மாதிரி இந்த போராட்டமும் வெற்றி பெற வரைக்கும் நாங்க ஓய போவது இல்ல. எங்களுக்கான தேர்வு நடத்தி முடிச்சு கிட்டத்தட்ட 3 வருஷம் சார். ஒரு எக்ஸாம்க்காக 3 வருஷம் யாராவது வெயிட் பண்ணுவாங்களா சொல்லுங்க? அப்ப இப்ப வந்து 50 வயசுல இருக்காங்க பாதி டீச்சர்ஸ். அவங்க எப்ப சார் கவர்மெண்ட் வேலைக்கு போவாங்க? நீங்களே சொல்லுங்க. ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போறதுக்கு நாங்க என்ன எலிஜிபிள் இல்லையா? நாங்க இன்எலிஜிபிளா? நீங்க வந்து கவர்மெண்ட்ல நீங்க கோர்ட்ல இருக்க வழக்க நீங்க காரணம் காட்டுறீங்க. நீங்க என்ன சொல்லுங்க, அந்த வழக்குக்கும் எங்களுக்கு என்ன சார் சம்மந்தம் இருக்கு? அதை எதிர்த்து போட்டவங்க வேற ஒருத்தவங்க, அதை டீல் பண்றவங்க வேற ஒருத்தவங்க, இடையில ஒண்ணுமே பண்ணாதவங்க சார் நாங்க. நீங்க வச்ச எக்ஸாம் தானே நாங்க கிளியர் பண்ணோம் சொல்லுங்க. நீங்க வச்ச எக்ஸாம் தானே சார் கிளியர் பண்ணோம். நாங்க ஏதாவது உங்களுக்கு அகேன்ஸ்டா ஒரு வார்த்தை இது வரைக்கும் பேசியிருக்கோமா? இன்னைக்கு கூட எங்களோட போராட்டம் கவன ஈர்ப்பு போராட்டம், அற போராட்டம் மட்டும்தான். எந்த அரசாங்கத்தையும் எதிர்த்து நாங்க போராட கிடையாது. எங்களுக்கான நீதி கிடைக்கல, நாங்களே இறங்கிட்டோம். ரைட் டு ஒர்க் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அது எல்லாத்துக்கும் தெரியும். Right to live with dignity அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களோட டிக்னிட்டி என்ன சார் ஆச்சு? எங்களை கேட்கிறேன், என்னோட டிக்னிட்டி என்ன ஆச்சு? ஆசிரியர்னு சொன்னா இப்ப தமிழகத்துல யாராவது மதிக்கிறீங்களா சொல்லுங்க? யாராவது ஒருத்தவங்க மதிக்கிறீங்களா?
நிச்சயமாக இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய மனநிலை இதுவாகத்தான் இருக்கிறது. எங்களுக்கு விரைந்து பணி நியமன ஆணைகளை தமிழக அரசு கொடுத்த வாக்குறுதியின்படி நிறைவேற்ற வேண்டும் என்று தொடர்ந்து போராட்டத்திலே அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள்.
ஆட்சி நாயகரே, எங்களுக்கான விடியல் எப்போது? ஆசிரியர் போராட்டம் வெல்லட்டும். வழங்கிடு, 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 பணி ஆணை வழங்கிடு, பணி ஆணை வழங்கிடு.